சர்வதேச சமுத்திர தினம் என்றாகும். சுகாதாரமான உலகிற்காக சுகாதாரமான சமுத்திரங்கள் எனும் துணிப்பொருளில் இம்முறை சர்வதேச சமுத்திர தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது.
பூமியில் சுமார் 70% பகுதியை கடலே வியாபித்துள்ளது. ஒவ்வொரு நாளும் சமுத்திரங்களை நம்பி தமது வாழ்வினை கொண்டு நடத்தும் மக்களின் தொகை கணக்கிலிட முடியாதது. உலக வாழ் மக்களின் உணவு தேவையை பல்வேறு வழிகளில் நிறைவு செய்யும் இயற்கை அன்னையின் மிக பெரும் கொடையே கடல். ஒரு நாளில் கடலை உணவிற்காக பயன்படுத்தும் 1 பில்லியன் மக்கள் உலகில் வாழ்கின்றனர். கடலை மட்டும் நம்பி தமது வாழ்வை கொண்டு செல்லும் மக்களின் தொகை எண்ணிலடங்காதது. இதை தவிர உலக நாடுகளின் முக்கிய போக்குவரத்து வழியாகவும் கடல் காணப்படுகின்றது. நாளாந்தம் கடல் பாதையின் மூலம் எண்ணிலடங்காத வர்த்தக நகர்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவ்வாறு மக்களின் உணவு தேவையாகவும் வாழ்வாதார போக்குவரத்து நகர்விற்காகவும் ஆதாரமாக திகழும் கடல் அன்னை இன்றும் மனிதனின் சுயநலம் கருதிய தேவைகளின் காரணமாக அழிவடைந்து வருகின்றமை வேதனைக்குரியதே. இயற்கையின் சமநிலை பேணுதலுக்கும் மழை வீழ்ச்சியின் எதுகைக்கும் அடிப்படையான கடல்கள் இன்று நாட்டினை ஆக்கிரமிக்கின்றன. கடல் கொள்ளும் சீற்றம் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கும் மனிதனின் நகர்வுகளும் பொறுப்பற்ற நடத்தைகளும் பிரதான காரணமாகும்.